Hi friends, Baakiyalakshmi serial new promo என்னென்னு பார்க்கலாம். ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. கோபியை பா ராதிகாவை மீட் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. போன உடனே அங்கே கோபி தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே ராதிகா எப்படி இருக்கா அப்படின்ட்டு கோபி கிட்டே கேட்குறாங்க. சரி, ராதிகா உள்ளே தானே இருக்கான், நானே போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வேகமாக டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு ராதிகா கிட்ட பார்க்குறதுக்காக நேராக கிளம்பி போகிறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி வந்து பதறி போகிறாங்க. ராதிகா ஈஸ்வரியை பார்த்தோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்காக இப்போ வந்தீங்க, என் குழந்தை இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்க, அதே மாதிரி இல்லாமல் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கூப்பிடுறாங்க ராதிகா. அதை பார்த்த உடனே ஈஸ்வரி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற நீ, நான் எதுக்காக அப்படி செய்ய போகிறேன், நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க ஈஸ்வரி. இதெல்லாம் கேட்டுட்டு ராதிகாவோட அம்மா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என் பொண்ணு நிம்மதியாக வாழவே விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கூப்பிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.